இன்றைக்கி எப்பவும் போல் குளிச்சுட்டு அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. ஒரு சைடு வந்து சோறு வந்து வெந்துகிட்டே இருக்குது. இன்னொரு சைடு வந்து குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப நாளாகவே வீட்டில் வந்து தேங்காய் இல்லாமல் தான் குழம்பு செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மாமியார் வந்து தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்னலாம் செய்ய போகிறேன்னா, வாழைப்பூ வச்சுட்டு தோரன் செய்ய போகிறேன். மாங்காய் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க மாமியார், அதில் சம்மந்தி செய்யணும். வெள்ளரிக்காய் போட்டு மோர் குழம்பு செய்ய போகிறேன். தேங்காய் உடைச்சாலே எப்போவுமே ஃபஸ்ட்டு நான் தான் தேங்காய் தண்ணி குடிப்பேன். ஆனால் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு தேங்காய் தண்ணி குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சோடனே தேங்காய் தண்ணியும் குடிச்சிட்டு ஃபுல்லாகவே ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது எல்லாமே தேவைப்படுது. ஃபஸ்ட்டு வந்து தேங்காயில் கொஞ்சமாக எடுத்து சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா காலைல டிஃபனுக்கு நான் தோசை தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறமா வெள்ளரிக்காவை வந்து குக்கரில் வந்து வேக போட்டுட்டேன். வேக போட்டுட்டு சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஃபன் சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடியே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்போ யார் சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஃபஸ்ட்டு வந்து காலையில் நான் வந்து சீக்கிரமாக வந்து சாப்பிட்றது. ஏன்னா அதனாலே வந்து பல ப்ராப்ளம் வருது. சீக்கிரமாக சாப்பிடாததால, லேட்டாக சாப்பிட்றதால நம்ம உடம்பு ப்ராப்ளம் தான் வருது. அதனால் ஸோ வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயே வந்து குக்கர்லேயே வந்து காயும் வந்து வெந்துடுச்சு. தயிரும் தேங்காயும் சேர்த்து அரைக்கிறேன். இந்த பனிக்கு அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நார்மலான மோர் குழம்புக்கு எப்படியும் தாளிக்கிற மாதிரி தான் தாளிச்சிட்டு இருந்தேன். குழம்பு ஒரு சைடு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரளாவில் வந்து வாழைப்பூ வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. நான் கொஞ்சமாக மேலே இருக்கிற அந்த பூ மட்டும் சரி நாளை மறுநாள் நம்ம வடை செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த ஃபுல்லாகவே அந்த பூ ஃபுல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுப்பாங்க. தேங்காய் வந்து இதில் சேர்த்தோன்னா நம்ம வந்து தோரன்னு சொல்லுவாங்க. தேங்காய் சேர்க்காம செஞ்சால் பொரியல். ஸோ நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ண வாழைப்பூ வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய், காரத்துக்கு காந்தாரி மிளகு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு எடுத்தாலே போதும். வாழைப்பூ தோரன் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு சைடு மாங்காய் சம்மந்திக்கு காந்தாரி மிளகு, தேங்காய், மாங்காய், நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி வந்து இது கூடவே சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் சூப்பரான மாங்காய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கான சமையல் இதுதான் நம்ம வீட்டில். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.